காதலே உன்மேல் கோபம் எனக்கு. ஆம், உன்மேல் கோபம் எனக்கு. என் கோபம் புரியாததால் உன்மேல் கோபம் எனக்கு. மேகம் என் கோபம், அது மூடி மறைத்திருக்கும் முழுமதி என் காதல். முள்ளிருக்கும் முரட்டு தோள் என் கோபம், உள்ளிருக்கும் உன்னத சுவை என் காதல். செவிகிழிக்கும் இடிதான் என் கோபம், ஜீவன் நனைக்கும் மழை என் காதல். ஆர்ப்பரிக்கும் அலைதான் என் கோபம், ஆழ்கடல் ரகசியம் என் காதல். தீ தெறிக்கும் எரிமலை என் கோபம், பூவிரிக்கும் பனிமலை என் காதல். கொடும்பாளை வெயில் என் கோபம், குடைபிடிக்கும் நிழல் என் காதல். முள் கோபம், மலர் காதல். சுடும் சொல் கோபம், மௌனம் காதல். தவறுகள் கோபம், மன்னிப்பு காதல். உலகின் முரண்கள் எல்லாம் கோபம், அரண்கள் எல்லாம் காதல். எப்படி எப்படி இது புரியாமல் போனது உனக்கு? என் கோபம் புரிந்த உனக்கு என் காதல் புரியாமல் போனது எப்படி? பகல் பிடித்த உனக்கு இரவை பிடிக்காமல் போனது எப்படி? நகல் பிடித்த உனக்கு அசலை பிடிக்காமல் போனது எப்படி? என் கோபமும் முலாம் பூசப்பட்ட காதல் என்பதை நீ உணரும் தருணம். என் கோபமும் முலாம் பூசப்பட்ட காதல் என்பதை நீ உணரும் தருணம். மனித சாபம் நம்மை நெருங்காது மண்டியிடும் மரணம். மனித சாபம் நம்மை நெருங்காது நம்மிடம் மண்டியிடும் மரணம். இருந்தாலும் காதலே, என் கோபம் புரியாத உன்மேல் கோபம் எனக்கு.